எங்களுடைய அழைப்பை ஏற்று இந்த விழா மேடைக்கு இந்த விழாவிற்கு வருகை தந்துள்ள திண்டியூர் மதனண்ணன் அவர்களை எங்களுடைய விழா குழுவினர் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம் திண்டியூர் மதன் அவர்களை வருக வருக அன்போடு வருகின்ற அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கின்றார்கள் மாட்டு கௌரவங்களா தம்பி

மதுரை முனியாண்டி துணையோடு முத்துப்பட்டி பிஜிபி பிள்ளையார் கணேசிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு வள்ளம் வந்து கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஆதித்தனார் அவரது அழகர் காளை அந்த காலை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் முத்துப்பாண்டி பிஜேபி பிள்ளையார் வீரர்கள் மிக துண்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்ற அந்த காலைக்கு சிறப்பு பரிசாக ஆண்டார் கொட்டாரம் மாவீரன் ஹரி நினைவாக மீசைக்காரர் எம் சின்ன கணேசன் அப்பா சார்பாக சண்டியர் செவலைவாய் சார்பாக இருநூற்றி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் அதனைத் தொடர்ந்து ஆண்டார் கொட்டாரம் மண்ணின் மைந்தன் எம் எஸ் ஹரிவர்தன் பிரதர்ஸ் சார்பாக யாதவ மகாசபை இணைந்து ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் பொட்டப்பனையூரில் வசித்து மாவீரன் என்று பெயர் பெற்று இடைக்காட்டூர் பாண்டி நினைவாக மதுரை ஆண்டார் கொட்டாரம் எக்ஸ் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஜோதி அவர்கள் ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் உலக புகழ் பெற்ற பாலமேடு ஜல்லிக்கட்டில் முதல் பரிசு பெற்ற சத்திரப்பட்டி விஜயா தங்கப்பாண்டியனுடைய தவப்புதல்வர் புதல்வர் திமுக அவர்களை வருக வரு என இருகரம் கூப்பி அன்போடு வரவேற்கிறோம் கைத்தட்டு கல்வி கைதட்ட கல்வி வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் தற்சமயத்திலே ஆடுகளத்தை காலை ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஆதித்தனார் அழகர் காலை அந்த காலை அடக்கவே தீர்வம் என ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் பாப்பா மடை முனியாண்டி துணையோடு முத்துப்பாண்டி பிஜி பிள்ளையார் கணேச பிரதேச வீரர்களா மிக துட்டிப்புடன் வளம் இந்த கடுமையான போட்டிகளை தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த வீரர்களும் சிறப்பான சிறப்பான வீரர்கள் காளைக்கு பெருமை சேர்த்திடவா தம்பியை முட்டக்கூடாது படுத்துடக் கூடாது வாழ ரெண்டு பேரும் பிடிச்சிடக்கூடாது தம்பி தயவு செய்து அடுத்து கீழே விழுந்த மாடு வெட்டி வெற்ற அறிவிச்சிருவேன் மாடி விரட்டி விடையில ஓடி போய் விழுகிறதுக்கு நீனா போய் விழுகிறதுக்கு எல்லாம் தெரியும் சீட்டு நீங்கள் கை தட்டுங்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள் தற்சமயத்திலே ஒன்பதாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை காஞ்சிரங்குடி ஆதித்தனார் அவரது அழகர் காலை அந்த காலை எதிர்கொள்வதற்காக விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் பாப்பாமடை முனியாண்டி துணையோடு முத்துப்பாண்டி பிஜிபி பிள்ளையார் கணேசபிரதேச காலை இதற்கு அடுத்தபடியாக பத்தாவது சுற்றாக மதுரை மாவட்டம் பெரிய கருப்பன் துணையோடு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பிரதேச ஐநூத்தி ஒன்று ஹரி சார்பாக இருநூத்தி ஒன்று ஆண்டார் கொட்டாரம் ஜோதி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிவகங்கை சீமை கோணார்பட்டி முருகன் கிடைமாட்டு பாதுகாவலர் சார்பாக இருநூத்தி ஒன்று அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் விளங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் காலைக்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் கோழிக்குடி உஷாமறை மாடு நினைவாக ரூபாய் இருநூறு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் அதனைத் தொடர்ந்து சிவகங்கை சீமை கோணார்பட்டி முருகன் கிடைமாடுகளுடைய மாடுகளுடைய பாதுகாவலர் இருநூற்றி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் அதனைத் தொடர்ந்து ஆண்டார் வட்டாரம் எம் எஸ் பிரதர்ஸ் பிரதவ மகாசபை சார்பாக ஐநூற்றி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளை வெல்வதற்கு காளையா காலையர்களா எங்களது சிறப்பு அழைப்பினை ஏற்று மாரணி ஒத்தவிடு பி எஸ் ஆர் மற்றும் சத்திரபட்டி சின்னவன் அவர்களை வருக வருக என உலாக்குழு சார்பாக அன்போடு வரவேற்க காத்துக் இருக்கிறார்கள் சீட்டி அடியுங்கள் கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாக சிட்டி அடியுங்கள் கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க கை தட்டுங்கள் வீரர்களை தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஆதித்தனார் அவரது அழகர் எதிர்கொள்வதற்காக விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் பாப்பாமடி முனியாண்டி துணையோடு முத்துப்பாண்டி பிஜிபி பிள்ளையார் வீரர்கள் அதற்கு அடுத்தபடியாக சுற்றில் இறங்க வேண்டிய மதுரை மாவட்டம் பெரிய சிவல்பட்டி கருப்பன் துணையோடு கே பி கருப்பா காலை வாடிவாசன் அந்த காலை எதிர்கொள்ளக்கூடிய சிவகங்கை மாவட்டம் திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பாரதி பிரதேச சார்பாக முத்துப்பட்டி அதனை தொடர்ந்து சிறப்பு பரிசாக பட்டப்படையோர் எம் ஆர் ரவி சந்திரன் சந்திரகோணார் எம் ஆர் கலா நினைவாக எம் ஆர் ஆர் சங்குலிகோணார் சார்பாக இருநூற்றி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார் தவமணி கோணார் அவர்களின் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார் சீமை மண்ணின் மைந்தன் தெய்வத்திற்கே தவமணிக்கோணார் அவர்கள் சார்பாக இருநூற்றி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் அத்துறை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க பரிசுத் தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு வீரர்களா எங்களுடைய அழைப்பினை ஏற்று இந்த விழா மேடைக்கு வருகை தந்து கொண்டிருக்க கூடிய சுரேஷ் பாண்டியன் அவர்களையும் பிரசாந்த் அவர்களையும் கோகுலன் ஃபைனான்ஸ் சார் கோகுலன் ஃபைனான்ஸ் சார் சார்த்தார் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோழிக்குடி பசுக்கிடை கீதாரி பசுபதி அவர்கள் இருநூற்றி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் தம்பி விளத்தூர் கேப்டன் யாரு பாருக்கா விளத்தூர் கேப்டன் பேரை வந்து கொடுக்க என்ன பேரு சொல்லுங்க

நீங்கள் கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சனங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய நிறுவன தலைவர் டாக்டர் பி ஆர் ராஜசேகரன் அவர்களை எங்களுடைய விழா குழுவினர் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம் கிண்டியூர் எம்எம் பிரதர்ஸ் மதன் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார் எங்களுடைய அழைப்பினை ஏற்று கொட்டப்படையூர் யாதவ இளைஞரணி மற்றும் யாதவ மகாசபை நடத்தக்கூடிய இந்த மாபெரும் வடவாறு மஜிவரட்டு திருவிழாவிற்கு வருகை புரிந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய தலைவர் ஜல்லிக்கட்டு நாயகன் நம்பிக்கை நட்சத்திரம் அப்பா டாக்டர் பி ஆர் ராஜசேகரன் அவர்களை எங்களுடைய விழா குழுவினர் சார்பாக வருக வருக என அன்போடு வர அப்ப இந்த விளத்தூர் பி கே எஸ் டிவின் கேப்டன் கொஞ்சம் அனுப்பு இந்த விழா மேடையினே சீரும் சுரபமாக அலங்கரிக்க காத்துக் கொண்டிருக்கக்கூடிய கூடிய சீரும் சுரப்புமாக அலங்கரிக்க வருகை தந்து கொண்டிருக்க கூடிய ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தவே நிமிடம் இந்த வடமஞ்சு வர நிகழ்ச்சிக்கு எங்கள் அழைப்புகள் ஏற்று வருகை பிறந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தமிழனுடைய ஆரிய கலை அறுபத்தி நான்கு கலைகளில் இருபத்தி நான்காவது கலையாக திகழக்கூடிய தமிழனுடைய கலாச்சாரமான ஓட்ட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு தாப விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு ஆட விட்டு ரசிப்பதான் வடமஞ்சு விரட்டு என்ற வீர வம்சத்திற்கு இணங்க இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஜல்லிக்கட்டு பேரனுடைய மாநில தலைவர் ராக்ஷய ரத்னா கருப்புக்கால் கண்டெடுத்த வைர தங்கா அப்பா டாக்டர் பி ராஜசேகர் அவர்களை தொட்ட பனையூர் யாதவ குல சொந்தங்கள் சார்பாக வருக வருக நண்போடு வரவேற்கப்படுகின்றார்கள் கைதிட்டு உற்சாகப்படுத்துங்க ஆக்கிரமம் நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையோ சிறப்புமிக்க வீரர்களா தார் சமயத்திலே ஆடுகளிலே ராஜ கம்பீரமான விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ரங்குடி அவரது அழகர் காலை மிக துடிப்புடன் நலம் வந்து கொண்டிருக்கின்றது காலைக்கு சிறப்பு பரிசாகூர் சாமி என்கிற இல்லப்ப கோடார் நினைவாக ஏசிய லாரியினுடைய உரிமையாளர் பரஞ்சோதி அவர்கள் ஒன்று அல்ல இரண்டல்ல ஐநூற்றி ஒன்று வழங்க காத்துக்கொண்டிருக்கிறார்கள் அக்கா இவருக்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் பெரிய சிவல்பட்டி கருப்பன் துணையோடு கேபி கருப்பர் ஹாலை அந்த கருப்பா சாலை அந்த காலை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் ந திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பாரதி பிரதம் சார்பாக பட்டணப்பட்டி கருப்பர்கள் வீரர்கள் அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் மாவீரன் ராஜகுமார் நினைவாக சிவகங்கை மாவட்டம் வெங்கடேஸ்வரர் சார்பாக நகரம்பட்டி பில்லப்பா டாடா மோட்டார்ஸ் ரோலாக்ஸ் காலை அந்த காலை எதிர்கொள்வதற்காக பள்ளத்தூர் பல்லகருப்புசாமி துணையோடு விளத்தூர் பி நண்பர்கள் அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் நாடு கிளாதரி தினேஸ்கோனார் அவரது ஹாரி காலை அந்த காலை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் குமாரம் வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள் தயாரிக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர் கோழிக்குடி மண்ணின் மைந்தன் பசுக்கடை கீதாரி பசுபதி அவர்கள் இருநூற்றி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் அதனைத் தொடர்ந்து பட்டப்பனையூர் சாமி என்கிற இருளப்பக்கோளார் நினைவாக பரஞ்சோதி அவர்கள் ஏசிய லாரி லாரி சர்வீஸுடைய உரிமையாளர் ஐநூற்றி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் நேரங்கள் நெருங்கி வீற்றன காலங்கள் கடந்த வீட்டன பரிசுத்தவை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் சத்ரப்பட்டி மல்லிகை பூக்காரி நண்பர் நல்ல பேராடா மதுரை மாவட்டம் சத்ரப்பட்டி மல்லிகை பூக்காரி நண்பர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழக்க காத்துக் கொண்டிருக்கின்ற ஆறு மதுரை மாவட்டம் சத்ரபட்டி மல்லிகை பூக்காரி நண்பர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காட்டுக் கொண்டிருக்கின்றூர் கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறது கை தட்டுங்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்தா சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட காஞ்சிரங்கொடி ஆதித்தனார் அவரது அழகர் காளை மிக தொடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது அந்த காலை அடக்கிய தீர்வம் ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் பாப்பாமடை முனியாண்டி துணையோடு முத்துப்பட்டி பிஜிபி பிள்ளையார் கணேஷ் பிரதர்ஸ் வீரர்களுமே கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா அறிவு மிக்க வீரர்களா தலைவன் முருகன் அவர்களுக்கு எங்களுடைய விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றிகள் கடைசி ஐந்து நிமிடம் தாங்களுக்காக ஒடுக்கப்பட்ட நேரம் கடைசி ஐந்து நிமிடம் கடைசி ஐந்து நிமிடம் சீட்டடிங்க கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உற்சாகப்படுத்துங்கள் சீட்டி அடியுங்கள் கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் பி ஆர் ஜல்லிக்கட்டு பேரவை சூறாவளி சுரேஷ் ரங்கராஜபுரம் சூறாவளி சுரேஷ் சார்பாக ஐநூற்றி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை சுஜித் அய்யனார் மாட்டின் உரிமையாளர் முத்துக்கோனார் அவர்கள் இருநூற்றி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் அத்தனை சிறப்பு பரிசு விழாக்குள் வழங்குவதற்கு பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களின் சிறப்பான வீரர்கள் பரிசாக எம்ஆர்ஆர் கருப்பு சார்பாக இருநூற்றி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் கடைசி நான்கு நிமிடம் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டு உள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம் சிட்டி அடியுங்கள் கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் மருந்தா ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திடா சீட்டி நீங்க கை தட்டுங்கள் வீரில் உற்சாகப்படுத்துங்கள் உற்சாகப்படுத்துங்கள் சீட்டி அடியுங்கள் கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் கோழிக்குடி மண்ணினுடைய மைந்தர் அருமை மாமா பசுவரிக்கீதாரி அவர்களுக்கு ஏதவ இளைஞரணி சார்பாக பொன்னாரை போற்றி புகழாரம் சுட்டப்படுகிறது நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஒற்றை காவலையா ஒன்பது வீரர்களா சீட்டு நீங்க கையில இருக்குதுங்க தம்பி தம்பி ஓவ் ஓ ஓவ் யாரு உட்காருத்தீங்கன்னா மாடு வெட்டி விட்டு ஆரம்பிச்சிருவேன் தம்பி மாடு விரட்டி போய்ல விழுகுறதுக்கு நீ உக்காருறது எல்லாமே தெரியும் சரியா ஒட்டப்பிடி ஒரு மண்ணினுடைய மாவீரன் இடைக்காட்டு ஒரு பாண்டி சார்பாக இந்த காவலைக்கு வெங்கி நாளையம் உலக காத்துக்கொள்ளி சார் ஒரே

செட்டி நீங்கள் கைகொட்டிகள் வீரரை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை வீரர்களின் நோக்கம் மருந்தாக்கிரம மூக்கம மல்லி பந்திடா பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடா கடைசி இரண்டு நிமிடா பரிசு தொகை பெறுவதற்கு கடைசி இரண்டு நிமிடங்கள் பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன வெல்வது யார் போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன போவது யார் என்று பொறுத்திருந்த பார்பா ஆளையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஒரு தட்ட பேரவை தலைவருக்கு பெருமை சேர்த்திடவா மதுரை மாவட்ட பாப்ப மடை முனியாண்டி துணையோடு முத்துப்பட்டி பிஜிபி பிள்ளையார் கணேஷ் பிரதர்ஸ் வீரர்களுக்கு பெருமை சேத்திடவா வீரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் லாஸ்ட் ஃபார் 1 மினிட் கடைசி ஒரே நிமிடம் வீரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன அன்னை காயம்னா பஸ்டேட் பண்ணிக்கங்கனே சீட்டடிகள் கை தட்டுகள் வீரளை உற்சாகப்படுத்துங்க படுத்துங்கங்களங்களே அன்னை காயம்னா பஸ்டேட் பண்ணிக்கங்க நான் ரெண்டாம் நம்பர் சீட்டடிங்க கை தட்டுங்கள் வீரில் ஏற்றாக படுத்துங்கள் ராமநாதபுரம் காஞ்சிரங்குடி எருதுகட்டு பேரவை தலைவர் ஆதித்தனார் அவரது அழகர் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது சற்று தொலைவில் வெற்றி வாய்ப்புகளை இழந்த வீரர்களுக்கு எங்களுடைய விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள் விழா குழுவினுடைய டீம் கேப்டன் வந்து சிறப்பு பரிசு வாங்கிக்கப்பா விழா குழுவினுடைய டீம் கேப்டன் சிறப்பு பிரிச்சு வாங்கிக்கங்க கொஞ்சம் விழா முடைக்கு முன்னாடி வந்துருங்க